தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலை 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 7, 23-07-2024 செவ்வாய்க்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை த்விதீயை திதி பகல் 1 மணி 12 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் இரவு 11 மணி 47 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதயம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 11 மணி 47 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் ஆயுஷ்மான் 30 நாளிகை 17 வினாளிகை. கரணம் கரசை 17 நாளிகை 51 வினாளிகை. வனிசை 45 நாளிகை 7 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 18 வினாளிகை. தியாஜ்யம் 00. சீரார்த்த திதி தேய்பிறை திருதியை திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு நேத்திரம் 2 ஜீவன் 1. கடக ராசி அல்லது கடக லக்ன இருப்பு 4 நாளிகை 17 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 34 நிமிடங்கள். இன்றைய தினம் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பணவரவு கூடும், நல்ல வார்த்தைகள் பேசுவீர்கள், அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. ரிஷபம், சுப செலவுகள், காரிய ஜெயம், அந்நியர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மிதுனம், இன்றைய தினம் பகல் 12 மணி 27 நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம், இன்று பகல் 12 மணி 27 நிமிடங்கள் முதல் சந்திராஷ்டமம் துவங்குவதால் காலை முதலே வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம், செலவுகள் கூடும், சுப செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு, பணப்புழக்கம் உண்டு. கன்னி, லாபம் அதிகம் ஏற்படும், உற்சாகமாக காணப்படுவீர்கள், சுறுசுறுப்பு கூடும். துலாம், கோபங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு, தாயாரால் அனுகூல குறைவு உண்டு, தொழிலில் மேன்மை உண்டு. விருச்சிகம், காரிய ஜெயம், பெரியோர்கள் ஆதரவு, பெண்களால் அனுகூலம்.
தனுசு, நண்பர்கள் ஆதரவு, காரிய ஜெயம், பணப்புழக்கம், செலவுகள். மகரம், மனோதிடம் கூடும், பெரியோர்கள் ஆதரவு உண்டு, வாழ்க்கை துணைவர் ஆதரவும் உண்டு. கும்பம், சுப செலவுகள், காரிய ஜெயம், தொழிலில் மேன்மை உண்டு. மீனம், காரிய ஜெயம், லாபம், அதிர்ஷ்டம், புகழ், மகாலட்சுமி யோகம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.